ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் லோக்கி சினிமேட்டிக் யூனிவர்ஸில், அதாவது நம்ம லோக்கியோட மூவிஸில் மோஸ்ட்லி வயலன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். எதுக்காக இவ்வளோ மோசமாக லோக்கியோட மூவிஸில் வந்து வயலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ எந்தெந்த மூவி எந்தெந்த மாதிரி வந்து வயலன்ஸை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா லோக்கியோட மூவிலேயே வந்து மாநகரம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்பவே டீசெண்டான மூவி. பெருசாக பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பிளாக்லாம் இல்லைனா கூட ஓரளவு பார்த்துட்டிங்கன்னா நிறையா ஸ்டோரிஸை வந்து ஹைப்பர் கனெக்டடாக கொண்டு வந்து ஒரு டைமில் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா இந்த மூவியில் பெருசாக வயலன்ஸ் எதுவுமே இருக்காது. அது ஃபைட் இருக்கும், அதுக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரத்தம் தெரிக்கிற மாதிரி மோசமான ஃபைட் எதுவுமே இந்த ஒரு மூவியில் இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய லோக்கி வந்து கைதி எடுத்தார். ஸோ கைதியில் பார்த்துட்டிங்கன்னா வயலன்ஸ் இருக்கும், பட் இருந்தாலும் ஓவராக பிளட் ஷெட் இருக்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா வயலன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. அதுலேயும் பார்த்திங்கன்னா ரொம்ப மெச்சூர்டாக தான் ஹேண்டில் பண்ணியிருக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. Because அந்த படமும் பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் கொடூரமான படமாக தான் சொல்லணும், கோரான கண்டென்ட்ஸ்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா அது இது வரைக்கும் வந்திருக்கிற நம்ம லோக்கியோட மூவிஸோட கம்பேர் பண்ணும்போது கைதியிலோட பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பெருசாக வயலன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. அண்ட் அடுத்து மாஸ்டர்லேயும் பார்த்திங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கு பெருசாக வயலன்ஸ் அப்படிங்கிறது இருக்காது. ஸோ நான் வயலன்ஸ்னு எதை மென்ஷன் பண்ணுறேன்னா ஃபைட் சீக்வன்ஸு, ஆக்ஷன் சீக்வன்ஸை மட்டும் சொல்லலை, அதையும் தாண்டி சும்மா அப்படியே ரத்தம் தெரிக்கிற மாதிரி அப்படியே மூஞ்சி முறைலாம் பேந்து போகிற மாதிரி ரொம்ப கொடூரமாலாம் இருக்காமல் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா அதையும் வந்து மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க. அண்ட் மாஸ்டர் எல்லா மூவிஸ்லையும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொண்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த விஷயம் எங்கே வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் மூவியை சொல்லலாம். ஸோ விக்ரம் மூவியில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து ரொம்ப ஓவராக வந்து வயலன்ஸை ஹேண்டில் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணும். ஏன்னா நிறைய பேரோட தலையை அப்படியே வெட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க, ரத்தம் அப்படியே தெரிக்கும், எல்லா சீன்லேயும் பார்த்தீங்கன்னா கை கால் உடையும், அதெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி லைவாக காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க, நம்ம சந்தானம் பார்த்தீங்கன்னா அதாவது நம்மளுடைய விஜய் சேதுபதி வந்து அந்த ஒரு ட்ரக்கை எடுத்ததுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா எல்லாரையும் அட்டாக் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அந்த சீன்லாம் பார்த்துட்டிங்கன்னா அப்படியே ரத்தம் தெறிக்க தெறிக்க எல்லோரும் மூஞ்சியும் அப்படியே உடைப்பார், தாவங்கட்டலாம் நொறுங்கும், அப்படி இப்படி ஓவராக காமிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா leo கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஆக்ஷன் பேக்டு மூவிங்கிறத விட ஹிஸ்ட்ரி ஆஃப் வயலன்ஸ் அப்படிங்கிற மூவியோட இன்ஸ்பிரேஷனில் தான் இந்த ஒரு மூவி எடுத்திருப்பாங்க. அதனாலே என்ன தெரியல, வயலன்ஸ் மட்டும்தான் இந்த மூவியில் எக்கச்சக்கமாக இருக்கும். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைமாக அந்த காஃபி ஷாப்பில் நடக்கிற ஃபைட்லேயே நம்ம பார்ப்போம். அது ஃபர்ஸ்ட் டைமாக அந்த ஹைனா வந்து கிட்னாப் பண்ணுவார் பார்த்தீங்களா. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா பெருசாக எந்த ஒரு வயலன்ஸும் அவ்வளோவா இருக்காது. ஸோ ஹைனா கூட சண்டை போடுறதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா அந்த காஃபி ஷாப்பில் இருக்கிற ஃபைட் வந்து ரொம்ப வயலன்ஸாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, ஏன்னா அது ரொம்ப ரொம்ப வயலன்ஸாக இருக்குது, ரத்தம் தெரிக்கிற மாதிரி அப்படியே அட்டி பின்னி எடுக்கிற மாதிரிலாம் பயங்கர மோசமாக இருக்கே, ஏன் இந்த மாதிரி மூவிஸ்லாம் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக யோசிக்க வைப்பாங்க. அப்புறமேல் பார்த்துட்டிங்கன்னா சஞ்சய் தத் கூட நடக்கிற ஃபைட்டாக இருக்கட்டும், கிளைமேக்ஸ் ஃபைட்லையுமே சரி ரத்தம் தெறிக்க தெறிக்க எடுத்திருப்பாங்க. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஃப்ளாஷ்பேக்லேயுமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயம் கொஞ்சம் ஓவர் டோஸாக இருக்கும். ஸோ எதனால் வந்து லோக்கி மூவிஸில் இந்த ஒரு வயலன்ஸை வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவும் அதே நேரத்தில் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவும் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, மோஸ்ட்லி வந்து நம்ம இவர் எடுக்கிற படங்கள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. அந்த படம் எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா இந்த ட்ரக்ஸ் தான் வந்து ரொம்ப முக்கியமான இருக்கும். ஸோ ட்ரக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா எந்த அளவுக்கு மோசமான ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்கிற மாதிரி தான் பார்த்துட்டிங்கன்னா லோக்கியோட மூவிஸ் எல்லாமே இருக்கும். பட் இருந்தாலும் அந்த ட்ரக்ஸோட கன்சூமேஷனை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் வந்து இவரோட மூவிஸ் லைட்டாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ட்ரக்ஸை யூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் வயலண்ட்டாக நடந்துக்குவாங்க. ஸோ அதை பார்த்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து என்ன நடக்குது, எது நடக்குது, சுற்றி நடக்கிற விஷயங்கள் சரியாக தப்பாக, இதை பண்ணணுமா பண்ணக்கூடாதான்னு சொல்லிட்டு அந்த நாலேஜ் இருக்காது. இந்த விஷயத்தான் அந்த விக்ரம் படத்துலேயே நம்மளை கமல் சொல்லியிருப்பாரு. ஸோ ட்ரக்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு இடத்துல வந்து நம்ம குரங்காவே மாறிடுவோம், நம்ம வந்து இவ்வளோ தூரம் ஒரு எவல்யூஷன் நோக்கி போய்கிட்டு இருந்தோம் அப்படிங்கிறது அப்படியே பேக்வேர்ட்ஸில் போக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமல் சொல்கிற மாதிரி டைலாக்ஸ் வச்சிருப்பாரு. ஸோ அந்த இடத்துல பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து வயலன்ஸில் இன்வால்வ் ஆகுறீங்களோ, எந்த அளவுக்கு வந்து ட்ரக்ஸை கன்சியூம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய நேச்சரே வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். ஒரு வைல்டு பீஸ்ட் மாதிரி நீங்கள் நடந்துக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீனிங்கில் பார்த்துட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து சில விஷயங்களை நம்மளுடைய லோக்கி வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார். ஸோ அதனாலே பார்த்துட்டிங்கன்னா இந்த படங்களில் வந்து வயலன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னு வச்சுங்க, அந்த காஃபி ஷாப் ஃபைட்டு தாங்க இருக்கலே ரொம்ப கொடூரமாக இருக்கும். Because நம்மளுடைய அந்த இவரை பார்த்துட்டிங்கன்னா வாயை உடச்சி அப்படியே ஒரு மாதிரி பிளட்டெல்லாம் தெறிக்க வச்சு நம்ம மிஷ்கின்லாம் பார்த்திங்கன்னா போட்டு பின்னி பெடல் எடுத்து ஐயோ பார்க்கவே வேறு மாதிரி இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக அவங்க பண்ணுறதுக்கான விஷயம் வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸோட அந்த ட்ரக்ஸை வந்து அதிகமாக கன்சியூம் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுடைய நர்வ் சிஸ்டம் வந்து பாதிக்கப்படும். ஸோ அப்படி வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுதோ அந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா நமக்கு சொல்கிறதுக்காக வந்து இப்படி ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி வந்து கன்வே ஆகிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அதாவது ட்ரக்ஸ் எடுத்துகிட்டு அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு மாதிரி வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறவங்களாம் ரொம்ப ஒரு மஸ்குலான கேரக்டர் அப்படின்ற மாதிரி சொல்கிறதுக்கு தான் இந்த ஒரு விஷயம் கொண்டு போகுது அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகும். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து நம்மளுடைய லோக்கி வந்து வயலன்ஸை ஹேண்டில் பண்ணுறது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அகேன்ஸ்டாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எதுக்காக வந்து லோக்கி மூவிஸில் அதிகமான வயலன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்க ட்ரக்ஸை கன்சியூம் பண்ணுறதுனால ரொம்ப வயலண்ட்டாக பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மீனிங்கில் நம்ம லோக்கி வயலன்ஸ் வந்து அதிகமாக அதில் திணிச்சு வச்சிருக்காரு. ஸோ இதுதான் ரீசன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சா மறக்காம லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி LCU பற்றின இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம்.